நாம வாழக்கூடிய இந்திய நாட்டுல அதிகப்படியான அசைவ பிரியர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் டாப் 10 லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போற இந்த பதிவுல எந்த மாநிலத்திலும் அதிகப்படியான அசைவ பிரியர்கள் இருக்காங்க அப்படின்ற தகவல் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில் மிகவும் அசைவ பிரியர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் டாப் 10 லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140ல இருந்து 150 கோடி நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு மக்கள் தொகை வந்து அதிகப்படியா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 85%, அதாவது 85% விழுக்காடு மக்கள் அதிகப்படியா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது அசைவம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப கம்மியான விழுக்காடு தான், 15% மட்டும்தான் சைவத்தை மட்டுமே விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களாக இருக்காங்க. ஆனா அதிக சைவத்தையும் அசைவத்தையும் ரெண்டும் விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் 85 விழுக்காடு அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள் கொண்ட மாநிலமா பார்க்கப்படுகிறது, நாடா பார்க்கப்படுகின்றது. பல்வேறு மொழி, இனம், மொழி எல்லா விஷயம் வேறாக வேற்றுமையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலே 195 நாடுகள்ல இந்தியா தான் அதுக்கான ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை பெற்றிருக்குன்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே கிடையாது. எல்லா மதத்தினரும் இருப்பாங்க, லாங்குவேஜ் பேசுறவங்களும் இருப்பாங்க, ஆனாலும் எல்லாரும் ஒத்துமையா இருப்பாங்க. இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா இருப்பாங்க. ஓகே, நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். ஸோ இந்த இப்படி இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல அதிகப்படியான அசைவ உணவு எடுத்துக்கொள்ளக்கூடியதுல முதலாவது எடுத்துக்கக்கூடிய மாநிலம் எந்த மாநிலம்? நம்ம தமிழ்நாடு இந்த லிஸ்ட்ல இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவது இருக்கக்கூடிய மாநிலம் நாகாலாந்து. ஸோ நாகாலாந்து பாத்தீங்கன்னா 99.88%ங்க. அதாவது கிட்டத்தட்ட 100% அங்க சொல்லி 100ன்னே சொல்லிடலாம் போல, அந்த அளவுக்கு இருக்கு. 99.88%, 888 அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க அசைவம் மட்டுமே அதிகமா எடுக்கக்கூடிய மக்கள் தான் இருக்காங்க. அங்க சைவத்தை விரும்பக்கூடிய மக்களே இல்லை அப்படின்ற விஷயம் பார்க்கப்படுது. உண்மையாவே நாகாலாந்து பக்கம் சைவம் சாப்பிடக்கூடிய யாருன்னா டூரிஸ்டா போயிட்டாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு ரொம்ப ரேரா இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா 99% வந்து பாத்தீங்கன்னா அசைவமா தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நாகாலாந்து நம்பர் 1 இடத்துல இருக்காங்க நம்ம இந்தியாவுல. நாகாலாந்து தொடர்ந்து ரெண்டாவது இடத்துல மாநிலம் எந்த மாநிலம் பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம். மேற்கு வங்கம் பாத்தீங்கன்னா 99.3% வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இவங்களும் 99% போயிட்டாங்க. ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னா அதிகப்படியா இருக்கக்கூடிய மக்கள் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களாக தான் இருக்காங்க. அசைவம் சைவம் ரெண்டுக்கு போட்டு அடிப்பாங்க போல. ஆனா சைவம் சாப்பிடக்கூடிய மக்கள் வெறும் 0.7% தான் நம்ம மேற்கு வங்கத்திலே இருக்காங்க. ஸோ அவங்கள தொடர்ந்து மூன்றாவது இருக்கக்கூடிய நாடு கேரளா. எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், கண்டிப்பா கேரளா இந்த லிஸ்ட்ல இருக்குன்றது மாற்று கருத்தே கிடையாது. ஸோ மூன்றாவது இடத்துல கேரளா இருக்காங்க.
0 இவங்களோட பர்சன்டேஜா பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் தேர்டுக்கும் இவ்வளோ கேப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9-10% வந்து கேப் பார்க்கப்படுது. ஸோ மூன்றாவது இடத்துல கேரளா இருக்காங்க. 91% வந்து பார்த்தீங்கன்னா அங்க அசைவத்தை விரும்பக்கூடிய மக்களாகவும், வெறும் 9% வந்து பார்த்தீங்கன்னா சைவத்தை விரும்பக்கூடிய மக்களாகவும் பார்க்கப்படுகின்றார்கள். இந்தியாவிலே அதிகமாக அசைவம் சாப்பிடக்கூடிய இடத்துல நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய மாநிலம் ஆந்திர மாநிலமா பார்க்கப்படுகின்றது. ஆந்திரால பார்த்தீங்கன்னா 98.25% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களா இருக்காங்க. ஸோ அங்க அதிகப்படியான தெய்வ வழிபாடு இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இருந்தாலும் அங்க வந்து பார்த்தீங்கன்னா சைவத்தை சாப்பிடக்கூடிய மக்களும் ரொம்ப குறைவான மக்களாக தான் பார்க்கப்படுகின்றது. அசைவத்தை சாப்பிடக்கூடிய மக்கள் தான் அதிகப்படியான மக்கள் அங்க இருக்கிறதா பார்க்கப்படுது. 98.25%. ஆந்திராவை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல கர்நாடகா. ஸோ இது எல்லாமே நம்ம தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மாநிலங்களா பார்க்கப்படுகின்றது. ஸோ கர்நாடகா பார்த்தீங்கன்னா 97.99, அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 98% கிட்ட வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அண்டை மாநிலமாக கர்நாடகாவில் அதிகப்படியான அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் தான் அதிகப்படியா இருக்காங்க. சைவத்தை சாப்பிடக்கூடிய மக்கள் ரொம்ப குறைவான மக்களா பார்க்கப்படுது. ஸோ இந்த நம்மளை சுத்தி தமிழ்நாடை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மாநிலம் நம்ம சொல்லிட்டோம், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இவங்க எல்லாமே வந்துட்டாங்க. என்னடா தமிழ்நாட்டை காணுமேனு படிக்கும் போது பார்த்தா அடுத்த இடத்துல, அதாவது ஆறாவது இடத்துல தமிழ்நாடு தான் இருக்கு. 97.65%. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 98 கிட்ட நெருங்கிட்டோம். 2% மக்கள் தான் பார்த்தீங்கன்னா சைவத்தை மட்டும் சாப்பிடக்கூடிய மக்களா இருக்காங்க. தமிழ்நாட்டிலும் அதிகப்படியான மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு அசைவ உணவை தான் பார்க்கப்படுது. அதுலயும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்தீங்கன்னா மீன் வகைகளும், அது மட்டும் இல்லாம சிக்கன் பிரியாணி தான் அதிகப்படியான மக்கள் தமிழ்நாட்டுல விரும்பி சாப்பிட்றதா டேஸ்ட் அட்லஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தெளிவா போட்டிருக்காங்க. பிரியாணி தான் அதிகப்படியா விரும்பி மக்கள் வந்து சாப்பிடுறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இறுதியா அதிகப்படியான அசைவம் சாப்பிடக்கூடிய லிஸ்ட்ல இறுதியா இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஒடிசா வந்து பார்த்தீங்கன்னா 97.35% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில அதிகப்படியான அசைவத்தை விரும்பி உண்ணக்கூடிய மக்களாக பார்க்கப்படுகின்றாங்க. இதுல அவங்க அங்க அதிகப்படியான சாப்பிடக்கூடிய உணவுகள் பார்த்தீங்கன்னா மீன், நிறைய வந்து வளர்ப்பு மீன்கள், வளர்ப்பு விஷயத்தை தான் அதிகப்படியாக அவங்க விரும்பி சாப்பிட்றதா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான மீன், சிக்கன், மட்டன், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து அதிகப்படியான உணவா வந்து அவங்க எடுத்துக்கிறதா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்தியாவில் நாம அதிகப்படியான அசைவத்தை விரும்பி உண்ணக்கூடிய மாநிலங்கள் பற்றின தகவலை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த டாப் 7 லிஸ்ட்டை நம்ம பார்த்துட்டோம். அதில் நம்ம தமிழ்நாடு அதிகப்படியா பிரியாணியை தான் விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு விஷயமா போட்டிருக்காங்க. அதுல சிக்கன் பிரியாணி தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகப்படியான அசைவ உணவு எடுத்துக்கிறாங்கிற தகவல் உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அசைவ பிரியர்கள் கண்டிப்பா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.